அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Kasbena's Samayal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? 10 நாளைக்கு அப்புறம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு லாங் வீடியோ பார்க்கலாம். கொஞ்சம் உடம்பு சரியில்லை அண்ட் நோம்புனால கொஞ்சம் வேலையும் ஜாஸ்தி இருந்தனால வீடியோ போட முடியலை. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். இஃப்தாருக்கு ஹெல்த்தியாக எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான சில ரெசிபீஸ் இருக்குது. கூடவே இந்தியாவிலேருந்து எதிர்பார்க்காம வந்த 20+ kg unboxing வீடியோவும் இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இன்றைக்கி இஃப்தாருக்கு காலையில் பார்த்தீங்கன்னா முதல்ல கொண்டக்கடலை, அதுக்கப்புறமா வேர்க்கடலை இருக்கு இல்லையா, அதுதான் ஊற போட்டிருந்தேன். இதை வச்சு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இன்னொரு ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரோல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ இதுக்கு வந்து ரொம்ப சிம்பிளான ஸ்டஃபிங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் வெங்காயம் வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ மாசிலாம் சேர்த்து காயல்பட்டினம் சைடு வந்துட்டு ஒரு ஸ்டஃபிங் வந்துட்டு ரெடி பண்ணுவோம். வாடா, சம்சா, பெட்டிஸ் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இந்த ஸ்டஃபிங் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இன்றைக்கி இதை வச்சு ரோல் பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். வெங்காயம் வந்துட்டு ஒரு 3லேருந்து 4 பல்லாரி வெங்காயம் எடுத்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சாச்சு. கூடவே இதுக்கு தேங்காய் பூ தேவைப்படும். ஸோ ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்துகிட்டு இதை திருவி பூ எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த ஸ்டஃபிங் செய்கிறதுமே ரொம்ப ஈஸி, எல்லாத்துக்குமே செட் ஆகும். ஸோ கண்டிப்பாக இதை நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இது பண்ணுறதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். சூடானதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் வந்துட்டு சேர்த்துக்கலாம். ஸோ இதில் வந்துட்டு வெங்காயம் அண்ட் தேங்காய் தான் நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய் வந்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அண்ட் இதுக்கு வெங்காயம் ரொம்ப நேரம் வதங்கணும் அப்படின்லாம் கிடையாது. ஜஸ்ட் நம்ம லைட்டாக வதக்கணுன்னு இந்த மாதிரி கண்ணாடி பதம் வரும் இல்லையா, இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இதில் வந்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அந்த மஞ்சள் தூளோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் மட்டும் லைட்டாக கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தேங்காய் வந்து திருவி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு நிறைய தேங்காய் சேர்க்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. பட் நிறையா சேர்க்கும் போது டேஸ்ட் வந்துட்டு நல்லாயிருக்கும். அண்ட் இதுக்கு மெயினான பொருள் வந்து பார்த்திங்கன்னா மாசி பொடி. இதிலேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். அண்ட் அதுக்கப்புறம் கீரை பொடி பற்றி நான் சொல்லியிருப்பேன் இல்லையா, இதிலேருந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கும் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டஃபிங்க்கு நல்ல ஒரு ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் எடுத்து கொடுக்கும்.
அண்ட் இந்த ஸ்டஃபிங்க்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுற வேண்டியதான். ஸோ அவ்வளோதான். இதுக்கு வந்துட்டு வேறு எந்த வேலையுமே இல்லை. ரொம்ப நேரம் இதுக்கப்புறம் அடுப்பில் வச்சு கிண்டணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோன்னா இந்த ஸ்டஃபிங் வந்துட்டு ரெடி ஆயிரும். ஸோ நீங்கள் சம்சா பண்ணுறீங்க, பெட்டிஸ் பண்ணுறீங்க, ரோல், அதுக்கப்புறம் வாடா, இந்த மாதிரி எதுக்கு வேணால் நீங்கள் ஸ்டஃபிங்காக யூஸ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல இந்த ஸ்டஃபிங் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி ஆற வச்சுட்டேன். அடுத்து வந்து எப்போவுமே நம்ம இஃப்தார் அப்படின்னா ஜூஸு இல்லைன்னா நோம்பு கஞ்சி இது தானே பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி வந்துட்டு கொஞ்சம் ஹெல்த்தியாக ஒரு கஞ்சி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணேன். கருப்பட்டிலாம் சேர்த்து. ஒன்றும் இல்லை, நம்ம கருப்பு உளுந்து பவுடர் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் வந்து கருப்பட்டி தேங்காய் பால் எல்லாம் சேர்த்து ஒரு ஸ்வீட் கஞ்சி மாதிரி ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு முதல்ல கருப்பட்டி வந்து கரையை போடுறதுக்காக வச்சுட்டேன். இதை வந்து சிம்மில் போட்டு கரைய வச்சுட்டேன். ஸோ இது கரையிறதுக்குள்ளே ஊர்லேருந்து பார்சல் வந்துச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்து இப்போ நம்ம அன்பாக்சிங் பண்ணிடலாம். ஊர்லேருந்து நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது வர்றாங்க அப்படின்னா ஒரு 1-2 கிலோ இல்லை மேக்ஸிமம் ஒரு 4லேருந்து 5 கிலோ வரைக்கும் கொண்டுட்டு வருவாங்க. பட் இது வந்து பார்த்திங்கன்னா 22 கிலோ கிட்ட எனக்கு வந்தது. அதுவும் சடனாக ஒரே நைட்டில் பிளான் பண்ணி வந்த மாதிரி இருந்தது. தெரிஞ்சவங்க வந்துட்டு திங்ஸ் எதுவுமே கொண்டுட்டு வராமல் எமர்ஜென்சியாக வர்றாங்க, ஏதாவது வேணும்னா கொண்டு வர சொல்லுங்கங்கிற மாதிரி என் ஃப்ரெண்டு வந்து எனக்கு சொல்லியிருந்தாங்க. இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே நைட்லேயே நான் என்னென்ன திங்ஸ் வேணும் அப்படிங்கிறதையும் யோசிக்கணும். அண்ட் எனக்கு இதை வாங்கி தர்றதுக்கு ஒரு ஆளும் வேணும். ஏன்னா எனக்கு எங்கள் ஊர்லேருந்து ஆள் வர்றாங்க அப்படின்னா அம்மா இல்லைன்னா மாமி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. பட் இது வந்து எனக்கு சென்னையிலேருந்து வந்தது. ஸோ சென்னையிலேருந்து நமக்கு ஒரே நாளில் ரெடி பண்ணணும், என்னென்ன திங்ஸ் வேணுங்கிறதையும் நான் யோசிக்கணும். ஏன்னா முன்னாடிலாம் கூட நமக்கு ஊர்லேருந்து ஆள் வந்தால் என்னென்ன வேணுங்கிற யோசனை வந்து மைண்டில் இருக்கும். பட் யாராவது வர்றாங்கன்னு சொன்னாலே நமக்கு மறந்து போயிடும் என்ன கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ரொம்ப பிளாங்காக தான் இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் நமக்கு யாரா சென்னையிலேருந்து இது வாங்கி கொடுத்து விடுவாங்க அப்படிங்கிற மாதிரியும் ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு நல்ல சான்ஸும் கூட. இவ்வளோ லக்கேஜ் வந்துட்டு ஒருத்தவங்க நமக்கு கொண்டுட்டு வர்றாங்க அப்படின்னா இது ஒரு நல்ல வாய்ப்பும் கூட இல்லையா? ஸோ அந்த டைமில் தான் சென்னையில் வந்துட்டு எனக்கு பர்வின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க. ஜஸ்ட் நைட் ஒரு 1:30 மணி போல் அவங்கக்கிட்ட நான் ஒரு ஹெல்ப் கேட்டிருந்தேன். இந்த மாதிரி எனக்கு ஆள் வராங்க, திங்ஸ் வாங்கி கொடுத்து விட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஜஸ்ட் நீங்கள் லிஸ்ட்டு மட்டும் அனுப்புங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ நான் வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. நைட்டு 1 மணி 2 மணி வரைக்கும் நான் அவங்களுக்கு வந்துட்டு எனக்கு என்னென்னலாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட் அனுப்புனேன். அதில் மெயினாக மில்லட்ஸ் வந்துட்டு நிறையா சொல்லியிருந்தேன். ஸோ யாராவது வர்றாங்க அப்படின்னாலே கொஞ்சம் மில்லட்ஸ் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு மைண்டே வரும். ஏன்னா மில்லட்ஸுமே இங்கே கிடைக்கும், பட் ரொம்ப எக்ஸ்பென்சிவ். ஊரை விட 3-4 மடங்கு ரேட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால நிறைய மில்லட்ஸு, அதுக்கப்புறம் நாட்டு சக்கரையுமே வந்துட்டு கொஞ்சம் நிறையா சொல்லியிருந்தேன். மில்லட்ஸில் எல்லா வகையான மில்லட்ஸுமே சொல்லியிருந்தேன். இதில் 3 கிலோ, அதில் 4 கிலோ, அதில் 2 கிலோ அப்படிங்கிற மாதிரி. அண்ட் அதுக்கப்புறம் இந்த மால்ட்லாம் இருக்கும் இல்லையா, மால்ட் எனக்கு முடிஞ்சிருச்சு. அது அந்த ரவுண்ட் அப்லாம் வரும்ல, அது கூடவே வந்துட்டு அப்சரா பென்சில் பாக்ஸ் வந்துட்டு ஒரு 2 கேட்டிருந்தேன் அது. அண்ட் கூடவே காஞ்ச மிளகா இருக்கு இல்லையா அது. அதுக்கப்புறமா சேமியா பாக்கெட், மெயினாக வந்து இந்த குச்சி சேமியா வரும்ல, அணில் சேமியா, அது வந்துட்டு இங்கே கிடைக்காது.
இங்கே கிடைக்கிற சேமியா வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஊரில் உள்ள சேமியா அளவுக்கு டேஸ்ட் வந்துட்டு அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ அதனால் இதையுமே கேட்டிருந்தேன். ராகி சேமியா, நார்மல் சேமியா இந்த மாதிரி எல்லாமே வாங்கி கொடுத்துருந்தாங்க. மில்லட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா திணை, வரகு, குதிரைவாலி, அதுக்கப்புறம் வெள்ளைச்சோளம் வரும் இல்லையா அது, அதுக்கப்புறம் இன்னும் 2-3 மில்லட்ஸ் வந்து சொல்ல எனக்கு ஞாபகம் இல்லை இந்த டைமில். ஸோ இது எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து விட்டுருந்தாங்க. அண்ட் கூடவே வந்துட்டு நோன்பு சாமானுமே கொடுத்து விட்டுருந்தாங்க. ஜஸ்ட்டு நைட் அனுப்பின ஒரே ஒரு மெசேஜுக்காக எனக்கு அவ்வளோ தூரம் ரெஸ்பான்ஸ் பண்ணி, காலையில் நான் முழிக்கிறதுக்கு முன்னாடியே நான் என்னென்ன திங்ஸ் எல்லாமே கேட்டிருந்தேனோ அது எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து எனக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சி வச்சுருந்தாங்க. நீங்கள் கேட்ட எல்லாமே கரெக்டாக இருக்கா பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் அவங்க என் பிள்ளைங்களுக்காக முட்டை மிட்டாயெல்லாம் ரெடி பண்ணி, அவங்க அங்கேருந்து எனக்கு திங்ஸ் கொண்டுட்டு வராங்க இல்லையா, அவங்க வீட்டுக்கு பார்சல் பண்ணி அனுப்பிச்சு அங்கேருந்து எனக்கு வந்தது. ஸோ அல்ஹம்துலில்லாஹ் இந்த மாதிரி நம்ம கேட்ட ஒரு வார்த்தைக்காக இவ்வளோ தூரம் நம்மளை ரெஸ்பான்ஸ் பண்ணி நமக்குன்னு இவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ரொம்ப எனக்கு ஹாப்பியாக இருந்தது. ஸோ இந்த டைமில் நான் அவங்களுக்கு ரொம்ப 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 பெரிய thanks சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இத்தனை கிலோ லக்கேஜ் வந்துட்டு எனக்கு கொண்டுட்டு வந்து கொடுத்தவங்களுக்குமே இந்த டைமில் நான் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். ஸோ அல்ஹம்துலில்லாஹ் இந்த மாதிரியான மக்களையும் நம்ம சம்பாரிச்சிருக்கோம், நமக்குன்னு 4 பேர் ஹெல்ப் பண்ணுறதுக்கும் இருக்காங்க அப்படிங்கிறது நினைக்கும் போதே அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷம்தான். ஸோ அந்த திங்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்து எடுத்து வச்சாச்சு. நான் அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டுமே வந்துட்டு ஊருக்கு போயிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுமே பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு சில திங்ஸ்லாம் வந்துட்டு கொடுத்து விட்டுருந்தாங்க. கருப்பு கவுனி அரிசி இருக்கு இல்லையா அது, அதுக்கப்புறம் சம்பா கோதுமை ரவை, அதுக்கப்புறம் நிறைய அந்த ஃப்ளாக்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மில்லட்ஸில் வரக்கூடிய அவல் ஐட்டம்ஸ் அதெல்லாம் வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கருப்பு கவுனி அரிசிலேயே ஆர்கானிக் ரைஸ் இருக்கும்ல, இந்த மருந்தெல்லாம் எதுவும் சேர்க்காம வளர்க்குற அரிசி அது, மாப்பிள்ளை சம்பா அரிசி, அதுக்கப்புறம் சேமியாலேயே மில்லட் சேமியாலாம் கூட எனக்காக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஊர்லேருந்து ஆள் வராங்கன்னு சொன்ன உடனே அது வேணும் இது வேணும்னு சொல்லி ஓரளவுக்கு வாங்கி வச்சுட்டு இதெல்லாம் எங்கடா எடுத்து வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி வேற முழிச்சிட்டு இருந்தேன். காணாததுக்கு ஃப்ரெண்டு வேறு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் கொடுத்து விட்டுட்டு இதையும் சேர்த்து எடுத்து வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வேறு கொடுத்து விட்டுருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சில பொருள் என்னென்னலாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஸ்க்ரப்பு வரைக்கும் கொண்டுட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த பெருங்காயத்தூள், டாட்டா சால்ட்டு, கூடவே இந்த தோசைக்கெலாம் வந்துட்டு எண்ணெய் தேய்ப்போம் இல்லையா, அந்த ஒரு டூல் மாதிரி இருக்கும்ல, அதெல்லாம் கூட வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ எல்லா திங்ஸையும் வந்து பார்த்திங்கன்னா இனி எங்கே எடுத்து வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி வேறு பார்க்கணும். அப்புறம் இந்த ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை சம்பா அரிசி இருக்கு இல்லையா, அதில் பண்ண முறுக்கு, அதுக்கப்புறம் மாப்பிள்ளை சம்பா ரைஸும் கூடவே பீனட்லாம் போட்டு செஞ்ச மாதிரியான ஒரு லட்டு. இந்த லட்டோட டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்தது. நான் இதோட ரெசிபி வந்துட்டு அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது தெரியும்ல இதில் என்னென்னலாம் சேர்த்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ரெசிபி வந்து கெஸ் பண்ணி வச்சுருக்கேன். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஒரு வழியாக திங்ஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த வேலையை வந்துட்டு பார்க்க ஆரம்பிச்சாச்சு. கருப்பட்டி வந்து கரைய போட்டிருந்தேன் இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. ஸோ இதை வச்சு இனி அந்த கஞ்சி வந்துட்டு ரெடி பண்ண வேண்டியதுதான்.
கருப்பு உளுந்து பவுடர் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா? ஸோ அதிலருந்து இதில் ஒரு கரெக்டாக ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் நான் சேர்த்துருந்தேன். ஏன்னா இந்த கஞ்சி வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் நான் ரெடி பண்ணேன். ஏன்னா ரொம்ப திக்காக இருந்தது அப்படின்னா நோம்பு திறந்துட்டு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் எரிச்சல் போடுவாங்க. அதனால கொஞ்சம் தண்ணியாக இருந்ததுன்னா கடகடன்னு குடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு தண்ணியாக தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ இதில் வந்துட்டு ஜஸ்ட் ஒரு 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு கரைச்சி விட்டுட்டேன். அந்த பவுடர் வந்து கொஞ்சம் கரையணும், இல்லாட்டி கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்பவுமே ஒரு 1-2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா நம்ம காய்ச்சி எடுக்கணும். ஸோ அந்த உளுந்தோட பச்சை வாசம்லாம் போய் அது நல்லா கொதிச்சு வரணும். அந்த டைம்லேயே வந்துட்டு கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு சேர்த்து கொதிக்க வச்சோம் அப்படின்னா அந்த ஏலக்காய் ஃப்ளேவருமே அதில் வந்து இறங்கிரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அளவுக்கு நல்லா கொதி வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து கருப்பட்டி வந்து காய்ச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துற வேண்டியதான். இதில் வந்து நம்ம கருப்பட்டி அண்ட் கடைசியாக தேங்காய் பால், தேங்காய் பூ எல்லாமே நம்ம சேர்க்குற மாதிரி இருக்கும். அதனால் இது உளுந்தில் பண்ணது அப்படிங்கிறது நீங்களாக சொல்லாத வரைக்கும் கண்டிப்பாக தெரியாது. ஸோ இதே மெத்தடில் கருப்பு உளுந்து பவுடர் வச்சோ இல்லைன்னா கருப்பு கவுனி கருப்பு உளுந்து பவுடர்லாம் நம்ம ரெடி பண்ணோம் இல்லையா முன்னாடி, அந்த பவுடர் வச்சோ நீங்கள் ரெடி பண்ணலாம். ஸோ இதில் வந்து டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த கருப்பட்டி தேங்காய் பால்லாம் சேர்றது. ஸோ கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இஃப்தாருக்கு ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ கருப்பட்டி சேர்த்து ஒரு கொதி வரணும். வந்ததுக்கப்புறம் நல்லா தேங்காய் பால் வந்துட்டு ஒரு 1 கப் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு திரும்பவும் இதை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கைவிடாமல் நல்லா கலந்துகிட்டே இருங்க. ஏன்னா தேங்காய் பால் சேர்த்துருக்கோம் அப்படின்றனால டக்குன்னு தெரிஞ்சிரும். ஸோ ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக கலந்து விட்டுட்டே இருங்க. ஸோ இப்போ லைட்டாக ஒரு கொதி வர ஆரம்பிக்கும் இல்லையா, அந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக இதில் வந்து தேங்காய் பூ, ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் பூ திருவி போட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸோ அது வந்து இஃப்தார் டைமில் நம்ம சாப்பிடுவோம் இல்லையா, அந்த டைமில் போட்டுக்கலான்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்துட்டு ரோலுக்கு நம்ம ஸ்டஃபிங் வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதுக்கு வந்துட்டு அந்த பேஸ்ட் ரெடி பண்ணணும்ல. ஸோ அதுக்கு வந்து கொஞ்சமாக கோதுமை மாவு எடுத்துகிட்டு லைட்டாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். அண்ட் இந்த ரோல் சீட் வந்துட்டு நான் ரெடிமேட் உள்ளது தான் வாங்கியிருந்தேன். ஸோ இதில் வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஸ்டஃபிங் சேர்த்துட்டு அந்த ஓரத்துலலாம் ஒட்டிட்டு அப்படியே ரெடி பண்ணி எடுத்துட வேண்டியதுதான். ரொம்ப ப்ராப்பராலாம் அந்த ரோல் வந்துட்டு நான் ரெடி பண்ணலை. ஜஸ்ட்டு எனக்கு எப்படி வருமோ அந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ இது வந்து ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அந்த இஃப்தார் டைமில் நம்ம வந்துட்டு இதை ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை ரெடி பண்ணுறதுக்கு நான் பண்ண பிளான் வந்துட்டு வேறு, பட் கடைசி டைமில் வேறு மாதிரி பிளான் ஆயிடுச்சு. ஸோ என்ன பண்ணேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்.
ஸோ ஒரு வழியாக ரோலுக்கு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வந்துட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் காலையிலே கொண்டக்கடலையும் நிலக்கடலையும் ஊற போட்டு வச்சுருந்தேன் இல்லையா, அது வந்துட்டு நல்லா ஊறி வந்துருச்சு. ஸோ அந்த தண்ணியை மாற்றிட்டு வேறு தண்ணி சேர்த்துட்டேன். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை வந்து வேக வச்சு எடுத்துகிட்டு இதை வச்சு ஒரு ரெசிபி வந்துட்டு நான் பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ நம்ம சேனலில் வந்துட்டு chana ஃப்ரை ரெசிபி வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா, அதே மெத்தடில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இன்னும் டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு சில பொருள் எல்லாம் சேர்த்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல எலக்ட்ரிக் ப்ரெஷர் குக்கரில் இதை வச்சு வேக வச்சுட்டேன். அது வேகிறதுக்குள்ளே இதுக்கான வெங்காயம், அதுக்கப்புறம் இதில் வந்து மாங்காய், கேரட்லாம் போட்டு ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு அதையுமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இது வந்து நிறைய பேருக்கு ரெசிபி தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் இதில் வந்துட்டு நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கூடவே வந்து கடுகு, அதுக்கப்புறம் உளுந்து வந்து கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன், நீங்கள் வெள்ளை உளுந்து சேர்த்தாலும் ஓகே தான். அண்ட் அதில் வந்து கருவேப்பிலை, அதுக்கப்புறமா ஒரு 3 மீடியம் சைஸ் அளவுள்ள பல்லாரி வெங்காயம் வந்துட்டு ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு நான் சேர்த்துருக்கேன். இதுக்குமே வந்து வெங்காயம் ரொம்ப நேரம்லாம் வதங்கணும் அப்படின்னு இல்லை, நம்ம அந்த சுண்டல் சாப்பிடும்போது லைட்டாக க்ரன்ச்சினஸ் இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட் வந்துட்டு நல்லாயிருக்கும். ஸோ அந்த வெங்காயம் வதக்கிட்டு இருக்கும் போதே இந்த பக்கம் கடலையுமே நல்லா வெந்து வந்துருச்சு. ஸோ இதை வந்து தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். வெங்காயமே பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கினது அப்படின்னாலே போதும். இந்த டைம்லேயே நம்ம வந்து கடலை வேக வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து நீங்கள் தனித்தனியாக எந்த கடலை சேர்த்து பண்ணணும் அப்படின்னாலும் பண்ணலாம், இல்லை இந்த மாதிரி எல்லா கடலையும் சேர்த்து பண்ணுறதா இருந்தாலும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் இதில் வந்து சிக்கன் 65 மசாலா இருக்கும் இல்லையா, அது அண்ட் கலருக்காக கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடர், இது ரெண்டு மட்டும் தான் நான் சேர்த்துருக்கேன். ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா இதனோட ஓன் ரெசிபி தான். ஸ்கூல் படிக்கும் போது நமக்கு எதுவுமே பண்ண தெரியாது, அந்த டைமில் ஏதாவது ஒன்று வீட்டில் வந்து ரெடி பண்ணிகிட்ருப்போம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணது. அண்ட் இதில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா கேரட்டு கூடவே பொடிசாக கட் பண்ணி வச்சுருந்த மாங்காய் வந்துட்டு சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கிறேன். கடலை வேக வைக்கும் போது நம்ம உப்பு சேர்த்துருப்போம், இருந்தாலும் இப்போ வந்து வெங்காயம் அதுக்கப்புறம் கேரட் இந்த மாதிரிலாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால லைட்டாக சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். இது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ ஹெல்த்தி இஃப்தாரில் நீங்கள் சாப்பிட்றதுக்கு. இதை இப்படியாவும் சாப்பிட்லாம். அண்ட் இதிலேயே வந்துட்டு கொஞ்சமாக கர்ட் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னாலுமே செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மஸ்ட்டாக நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணணும். பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணணும், ஓகேவா? அண்ட் லைட்டாக லெமன் போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னாலுமே நல்லாயிருக்கும். சரி ஓகே, ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதை ரெடி பண்ணி வச்சுட்டு அடுத்து ரோல் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, நான் என்ன பிளான் பண்ணேன்னா இந்த கிரில் டோஸ்டர் இருக்கு இல்லையா, இதில் வச்சு டோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம் கீ போட்டு அப்படிங்கிற மாதிரி தான் நான் பிளான் பண்ணேன். அண்ட் ரெடி பண்ணவும் ஆரம்பிச்சிட்டேன். ஒரு 3 ரோல் வந்து பார்த்திங்கன்னா நான் ரெடி பண்ணிட்டேன். ஜஸ்ட் அந்த கிரில் பேனில் வந்து கொஞ்சமாக கீ தடவிட்டு இதுக்கு மேலே ரோல் வச்சு ரோலுக்கு மேலே கொஞ்சமாக கீ தடவிட்டு மூடி போட்டு டோஸ்ட் பண்ணி எடுக்கலாம். இப்படி பண்ணும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும், பட் கிறிஸ்பியாக இருக்காது.
அதையும் நான் சொல்லிக்கிறேன். பட் ஹெல்த்தியாக சாப்பிட்ணும், டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிட வேணாம் அப்படின்னா இந்த மாதிரி பண்ணலாம். ஏன்னா மற்றது எல்லாமே ஹெல்த்தியாக பண்ணியிருக்கோம், இதே ஹெல்த்தியாக பண்ணுமேங்கிற மாதிரி நான் பிளான் பண்ணேன். பண்ணிகிட்டு இருக்கும்போதே வேகமாக சுரஃபா வந்து பார்த்துட்டு, அம்மா இதெல்லாம் கிறிஸ்பியாக சாப்பிட்டாதாம்மா நல்லாயிருக்கும், கொல்லாதீங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னால். அதுக்கப்புறம் திடீர்னு எனக்கு ஒரு யோசனை, இதை வந்து அவங்களுக்கு ஃப்ரை பண்ணியே கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா நான் வந்து கஞ்சியும் ரெடி பண்ணியிருக்கேன் அண்ட் கொண்டக்கடலெல்லாம் வேறு ரெடி பண்ணியிருக்கேன் இல்லையா, அதை இவங்களை சாப்பிட வைக்கணும் அப்படின்னா இன்னொரு ஐட்டம்ஸாவது இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். அதுக்காக வந்து நான் சரி ஓகே இதை இப்படி பண்ணலைன்னா அதை அவங்கள சாப்பிட வைக்க முடியாது அப்படின்றதுக்காக இதை ஃப்ரை பண்ணிட்டேன். சில சமயம் நம்ம ஒரு விஷயம் பிளான் பண்ணி வச்சுருப்போம், ஆனால் அது ஒரு மாதிரியாக நடக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் அன்றைக்கி நடந்தது. இருந்தாலும் இது ஃப்ரை பண்ணும்போது தான் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ஹெல்த்தியாக கொடுக்கலாமே நான் அந்த மாதிரி பிளான் பண்ணேன். ஸோ உங்களுக்கு எது விருப்பமோ அந்த டைப்பில் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, அதை ஒரு பக்கம் பொரிச்சிட்டு நம்ம கஞ்சி வந்து முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, இப்போ வந்து லைட்டாக இதை வந்து சூடு பண்ணிக்கிட்டேன். இதில் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் வந்துட்டு திருவி போட்டுட்டேன். இந்த மாதிரி தேங்காய் போட்டுட்டு நம்ம சாப்பிடும்போது நடுவில் அந்த தேங்காய் கடிப்படும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் முந்திரி கிஸ்மிஸ் இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணி போடணும் அப்படின்னாலும் போட்டுக்கலாம், அதெல்லாம் உங்களுடைய ஆப்ஷனல் தான். அண்ட் கடைசியாக இதில் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் நெய் இல்லைன்னா கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து பிள்ளைங்களுக்கு கீ போட்டு கொடுத்தேன், ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ அன்னைக்கு இஃப்தார் பிளேட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கஞ்சி, அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ண அந்த chana fry, கூடவே அந்த ஃப்ரை பண்ண ரோல், இதுதான் அன்னைக்கான இஃப்தார் பிளேட்டாக இருந்தது. ரொம்ப ஹெல்த்தியாக தான் இருந்தது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்களுமே இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இன்றைக்கான வீடியோ கொஞ்சம் சின்னது தான், பட் பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.